இவர் வானான்றாரு. அந்த அந்த ஸ்டேஜில் எப்படி நடந்துக்கிறான் பார்த்தியா, அந்த ரவுடி பசங்க நடந்துக்கிற மாதிரி அதில் ரெண்டு காலையும் ஆட்டிக்கின்னு மைக்கு தூக்கி போடுறது. டேய் நீ டாக்டரா படிச்சாடா, நீ உங்கள்கிட்ட வைத்தியம் பார்த்து எத்தனை பேர் செத்துருப்பான். ஆக நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளை எதிர்த்தா அந்த கட்சி ஒன்று இப்படி ஆகிடும், இல்லை அவன் செத்தா நம்ம சமாதி கட்டணும். நம்மளை எதிர்ப்பான் சார், ஒன்று எதிர்த்தா அவன் செத்துருவான். நம்மளை எதிர்த்தவன் தானே செத்தான், சும்மா இருப்பார் ஐயா கலைஞர். கோபுரம் மாதிரி சமாதி கட்டலாமா, ராட்டை வச்சு கட்டலாமா, கொடை வச்சு கட்டலாமா? உசுப்புக்கார தாத்தா அவனுக்கெல்லாம் கட்டினாரா? ஒன்று காணாமல் போயிடுவான், இல்லை சுற்றி வந்து நம்ம கூடயே கூட்டணி வச்சு எம்எல்ஏ எம்பி ஆகிடுவான். அவனுக்கு சீட்டை கொடுத்துட்டு நம்ம ஆள் ரோட்டில் நிற்பான். இவன் வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுருப்பான், கொரோனாவில் போய் செத்துருப்பான் நம்ம அன்பழகன் மாதிரி. அந்த நம்பரை தலைவர் கொடுக்கலன்னா, ஃபோன் நம்பரை கொடுத்து ஒன்றிணைவோம் வான்னு சொல்லி நம்பரை கொடுக்கலன்னா, அவர் போய் வீடு கூட நலத்திட்ட உதவி கொடுக்கலன்னா, இன்னைக்கு எங்கள் அண்ணன் அன்பழகன் மந்திரியா இல்லையா? ஒரு மந்திரியை சாவு கொடுத்துட்டு தாண்டா அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறோம். இது மாதிரி எத்தனை ஒன்றிய செயலாளர் செத்துருப்போம். இவ்வளவு பேரை எங்களை அழித்து கொண்டு, எங்களை நாசப்படுத்தி கொண்டு, எங்கள் உயிரை கொடுத்து விட்டு, எங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களின் தாலியை அறுத்து விட்டு இந்த மக்களை காப்பாற்ற நாங்கள் கட்சி நடத்துவோம். நேற்று வருவாராம், சப்பு வரான், போயிடுவாராம், நாங்கள் ரோட்டில் நிற்கணுமா? என்னென்ன நியாயம்? அதை பேசுனா பேசாத, அதை பேசாத, அவர்களே இவர்களே சொல்றது தப்புன்றான் சார். ஒரு காலத்துல நம்ம மேடை போட முடியும், மேடையில் ஏற முடியாது. கோயில் கட்ட முடியும், சாமி கும்பிட முடியாது. இதெல்லாம் மாற்றி எழுதுறது திமுக. நீ பாட்டுக்கு அசால்ட்டா சொல்லிட்டு போற, குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு. என்ன ஆண்மை இருக்குது, புள்ள பிறகுது, உனக்கு இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போ. எங்களை பார்த்து என்ன அடி வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க? வாரிசு அரசியல் எதுடா வாரிசு அரசியல் சொல்லு? ஐம்பத்தி மூணுல பிறந்தார் அண்ணன் தளபதி. கல்யாணம் முடிந்த மூணே மாதத்தில் சிறைவாசம் சொல்றானுங்களே சின்னவரை. அவர் என்ன பண்ணாரு, எப்படி வந்தாரு, ஏன் அவருக்கு துணை முதலமைச்சர் கேட்கறான்ல? உங்க வீட்டுல கல்யாணம் பண்றீங்க இல்லம்மா, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் பண்றீங்க, உங்க வீட்டு பொண்ணை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோமா, ஒரு கற்பனையில கல்யாணம் பண்ணி கொடுத்த மூணாவது வாரம் பொண்ணு மாசமாகறான்னு தெரிஞ்ச உடனே மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா நீங்க என்னம்மா பண்ணுவீங்க? உங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. நீங்க கட்டி கொடுக்குறீங்க உங்க பொண்ணை, அது கருவாயிருக்கா, கன்ஃபார்ம் ஆகுது, கன்சீவா இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆகுது. கன்ஃபார்ம் ஆன அடுத்த நாள் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா அதை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா? சொல்ல முடியும்.
சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டீங்களாம்மா? இந்த கருவால தான் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போனாரு. பொ மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போட்ட பொண்ணு ஆத்தா வீட்டுக்கு தானே போனோம் இல்லையா? அந்த பழியை சுமந்து கருவாகி உருவானவன் தான் எங்கள் அண்ணன் உதயநிதி. இவன் கருவிலேயே பழியை சுமந்தவன். தந்தையை ஜெயிலுக்கு அனுப்பியவன். அவன் கருவில் இருக்கும் போது எங்கள் அண்ணி துர்காவிற்கு ஐந்தாம் மாதம் ஜடை தைக்கவில்லை, ஏழாம் மாதம் மரம்படம் வைக்கவில்லை, ஒன்பதாம் மாதம் சீமந்தம் நடக்கவில்லை. அவளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது காதலியே மனைவியே உன் கணவன் நான் இருக்கிறேன், எது நடந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்வதற்கு காதல் கணவன் இல்லை. அவளே போனாள், அவளே பெற்றாள். தான் பெற்ற குழந்தையை வீட்டுக்கு தூக்கி வந்து பாலூட்டி சீராட்டி குளிப்பாட்டி ஆடை போட்டு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு போய் கம்பிக்கு மத்தியில் காட்டினாள் அன்னை துர்கா. பார்த்தார் அண்ணன் தளபதி. காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. இதை விட என்னடா மயிறு தியாகம் போனோம், எவன்டா பண்ணியிருக்கான் அந்த நாட்டில் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு என்ன கூட கேட்பான் எல்லாரும், தளபதிக்கு எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு வயசாகுது, காலைல பார்த்தா மதுரையில் இருக்காரு, மத்தியானம் பார்த்தா திருச்சியில் இருக்காரு, சாயந்தரம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு டி நகரில் ஆய்வு நடத்துறாரு, எப்படிடா முடியுதுன்னு கேட்பான். அப்படிலாம் பண்ணாதான் ஒரு கலைஞர் ஐயா புள்ள, இல்லைன்னா இல்லைன்னு. ஏன்னு கேட்டான். நான் திருப்பி கேட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி படம் வந்து பார்த்தியான்னு கேட்டேன். பார்த்தேன்னா. அதுக்கு முன்னாடியும் படம் வந்து பார்த்தியான்னா பார்த்தேன்னா. அதுக்கு முன்னாடி வந்த படத்தில் எத்தனை பாட்டு வரும்னு கேட்டேன். இருபது பாட்டு வரும்னா. நீ என்ன பண்ணுவேன்னு? நாலு பாட்டுக்கு பாத்ரூம் போவேன், ரெண்டு பாட்டுக்கு டம் அடிப்பேன், மிச்ச பாட்டுக்கு தூங்குவேன்னு சொன்னான். சரி பராசக்தி வந்து இதை பார்த்தியான்னா? இல்லைப்பா ரெண்டே முக்கால் மணி நேரம் கண்ணை கூட சிமிட்டலன்னு சொன்னான். அதான்டா கலைஞர், அதான்டா எழுத்து. அப்படின்னா எவனோ கடையில் விற்கிற மையை வாங்கி கலைஞர் ஐயா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றினா எங்கள் தாத்தா கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தா அவர் ஒரிஜினலாக ஊற்றின மை எங்கள் அண்ணன் தளபதி அவனுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கடான்னு சொன்னான். அப்படிப்பட்ட ஆளை வந்து நீ சட்டசபையில் கவர்னர் வந்து பேசுறது அது யாருக்கு? எங்கள் அண்ணன் ஏழுமலை சொன்னார், அம்மாண்டு பொண்ணு ஒன்று. ஆ அது அது எதுக்கு இப்போ தாங்க அது சொல்கிறது இல்லை. நான் காரி துப்பி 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 இப்போ சொல்கிறதே இல்லை. இல்லைன்னு வச்சுக்க, தூங்கி எழுந்து நான் வீட்டுக்காரர் சவுந்தரராஜன் வந்து ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் டாக்டர், நல்ல டாக்டர். தூக்கத்தில் எழுப்பினா கூட சரி, தாமரை மலர்ந்தே தீரும். அவன் பயப்படுவானா? பயப்பட மாட்டான். நான் ராத்திரியில் புருஷன் இப்படி சொல்றதுக்கு அடி கட்சி அண்ணனுக்கு பயம். அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பிஜேபி பார்த்து பயம்.